Hello friends, welcome to Harish land. நம்ம பார்க்க போகிற சைட்டு 5 ஏக்கரு 21 சென்ட்டுங்க. செம்மண் பூமி, புஞ்ச லேண்டு, ஃப்ரீ இபி சர்வீஸ் கிணறுலாம் இருக்குது. இந்த 5 ஏக்கரு 21 சென்ட்டில் சுற்றி ஃபென்சிங் வேலி போட்டிருக்காங்க. ஒரு 3 ஏக்கரு தேக்கு மரம் வச்சுருக்காங்க. நல்லா வளமாக இருக்குது தேக்கு மரம் எல்லாமே. மாமரம் ஒரு 5 மாமரம் இருக்குது. ஒரு 11 தென்னை மரம் இருக்குது. சுற்றி ஃபென்சிங் வேலி போட்டிருக்காங்க. நமக்கு தார் ரோட்லேருந்து மண் பாதை தாங்க வை. அந்த மண் பாதை வை வந்து எஃப்எம்டி ஸ்கெட்சில் வருது. பாதையோட அகலம் வந்து பார்த்தோன்னா 30 அடி பாதைங்க. நல்லா பெரிய பாதை. ஒரு சென்ட்டோட விலை 25,000 ரூபா சொல்கிறாருங்க அவர். ஒரு சென்ட்டோட விலை 25,000 ரூபா சொல்கிறார். வந்தவாசி அருகிலே இருக்குது இந்த சைட். நமக்கு பைபாஸ் வந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டரில் இந்த சைட் நமக்கு அமைஞ்சிருக்குது. வந்தவாசி அருகிலே இருக்குது. தேவைன்றவங்க என் நம்பருக்கு கூப்பிடுங்க. ஒரு சென்டர் விலை 25,000 ரூபா சொல்கிறாரு. நேரடியாக உட்காந்து பேசுகிறப்ப ஏதாச்சும் குறைக்க, ஒரு 500 1000 குறைக்க வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக. நல்லா லேண்டு, யாரும் மிஸ் பண்ணாதீங்க. செம்மண் பூமி. தேவைன்ற என் நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.